அதாவது இளைஞர்களுக்கு நம்ம சொல்கிறா இருந்தான்னு சொன்னால், ஏன்னா இளைஞர்களுக்கு தான் வந்து எனர்ஜி அவங்களுக்கு எக்ஸாஸ்ட் ஆகாமல் எவாப்ரேட் ஆகாமல் இருக்குது. பிறகு வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு நம்ம வரும்பொழுது போராட்டங்களுடைய அம்சம்தான் வந்து பெரும்பகுதியை ஆக்கிரமிச்சுக்கிடுது. அப்போ இந்த போராட்டம் வந்து ஒரு குறைந்த நேரம் வந்து ஒரு இளமையாக இருக்கிற நேரத்தில் தான் போராட்டங்கள் குறைந்த ஒரு டைமில் இருக்கிறோம். அப்போ அந்த நேரத்தில் நம்முடைய சக்தியை வந்து நம்ம சரியான முறையில் நம்ம பயன்படுத்திக்கணும். அப்போ நம்ம வந்து வாழ்க்கையை கொஞ்சம் நெறிமுறைப்படுத்தின வாழ்க்கையில் வந்துட்டோம்னு சொல்லி சொன்னால், வாழ்க்கையை நெறிமுறை இல்லைன்னு சொல்லி சொன்னால் சக்தி வந்து சிதறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வாழ்க்கையை வந்து கொஞ்சம் நெறிமுறைப்படுத்தணும்னு சொல்லி சொன்னால் அந்த சக்தி வந்து சரியான ஒரு கோணத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு ஆற்றுல தண்ணி வருதுன்னு சொல்லி சொன்னால் அந்த வாய்க்காலெல்லாம் சரியாக இருந்துன்னு சொன்னால் அந்த தண்ணி எந்த சேதாரமும் இல்லாமல் சரியாக போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேர்ந்துடும். இல்லை இந்த பாட்டுக்கு திறந்து விட்டோம்னு சொன்னால் அது பக்கத்தில் உள்ளதுக்கு போகும், தூரத்து சரியான இடத்துக்கு போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேராமல் போயிடும். அப்போ அதை வந்து அந்த ஒரு நெறிமுறையை வந்து நல்ல ஒரு ஒழுக்கமுறை நெறிமுறை இதுகளெல்லாம் இருந்துன்னு சொல்லி சொன்னால் அந்த இளைஞர்களுடைய சக்தி வந்து சரியான இடத்துக்கு போய் சேரும். இந்த வாழ்க்கையை வந்து ஒரு முறைமைப்படுத்தி ஒரு ஒழுங்குமுறையான வாழ்க்கையை அமைச்சிட்டான்னு சொன்னால் அவங்களுடைய சக்தி வந்து சரியான முறையில் பயன்படுத்தப்படும். அதனால் ஒரு சரியான ஒழுக்கத்தை பின்பற்றணும்.